Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இறுதி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த இனிய திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி நல்ல உயரத்தை, நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கேட்கறதுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா தான் அதில் இருக்கக்கூடிய சில நுணுக்கமான கஷ்டங்கள் தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றுடன் அக்னி நட்சத்திரம் முடிவடைகிறது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடையவனான சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ஒன்பது குடையவனான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு அதிகமான நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, புதன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய பார்ட்னர் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. புதிய கூட்டாளிகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கிற நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்க ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக ஒரு சூப்பரான நல்ல சூழ்நிலைக்கு செல்லும். இன்னைக்கு நீங்க ஏதாவது பஞ்சாயத்துகள்ல போயிட்டு பேசுறீங்க, தீர்த்து வைக்கிறீங்க, பிரச்சனைகளை தீர்க்கிறீங்க அப்படின்னா மற்றவங்க உணர்வுகளுக்கு கொஞ்சம் விசேஷ கவனம் செலுத்தி முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இப்படி உணர்வுகளுக்கு மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். சிறிய அளவிலான தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக சிறப்பான நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கி உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராமல் சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையும் நண்பர்களே. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. பொருளாதாரமானது நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். எனவே சிறப்பான ஒரு நாளுங்க. பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல அமைதியான நல்ல சூழல் இருக்கிறது. ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணிகளில் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது தென்படுகிறது. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனம் விரும்பிய சில வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. இப்பொழுது உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளுக்கான எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. திருமணத்திற்கு தேதி குறிப்பீங்க. நீங்க திருமணத்திற்காக அல்லது இதர சுப முயற்சிகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சுபகாரிய முயற்சிகளுக்கு இன்னைக்கு சிறப்பாக கிடைக்கணும் நண்பர்களே. அதுதான் இன்னைக்கு ஹைலைட்டு. ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய மனம் கவர்ந்தவரின் பிரச்சனைகளை நீங்கள் உங்கள் பிரச்சனைகளாக எடுத்துக்கொண்டு அதை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த சில கலப்பா கசப்பான விஷயங்களை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மன்னிக்க வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் இருந்தால் இன்னும் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிதி ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு மாலை பொழுது உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சிறப்பான ஒரு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் நீங்கள் விடாமுயற்சியுடன் பணியாற்றுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகள் மற்றும் உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருந்தது இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது.
உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களது வாழ்க்கை துணையை ஆசீர்வதிப்பாங்க. எனவே அவர்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் கிடைக்கிறதுனால திருமண வாழ்க்கையானது மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. மிகச்சிறப்பான நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான பண வரவுகள் நிறைந்த ஒரு லக்கியான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய பார்ட்னர் உங்க வியாபாரத்துல உங்க பிசினஸ்ல சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெறும். நல்ல ஒரு வளர்ச்சி வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. மேலும் உடல் தொந்தரவான பிரச்சனைகள் எல்லாமே கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நாள். எனவே சந்தோஷம் பெருகும், உடல் ஆரோக்கியம் சிறக்கும், புதிய கூட்டாளிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக்கிட்டா நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத உதவிகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கிறது. வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையானதும் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து வீட்டு தேவைகளை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. வீட்டு தேவைகளை நிறைவேற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான நிறைய காரியங்கள் நீங்க செய்வீங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் குறித்த நல்ல தகவல் அலுவலக பணியில வந்து சேரலாம். சுபகாரியங்களுக்கு இது ஏற்ற தினம். உங்களுடைய சுபகாரியம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் எதிர்பார்த்த நல்ல ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளுக்கான நல்ல பலன்களை நீங்க நீங்க அனுபவிக்க முடியும். தேதி குறிக்கக்கூடிய ஒரு யோகம் சுபகாரியங்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் அமையும். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.